அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மத்திய பிரதேச மாநிலம் பெஞ்ச் புலிகள் காப்பகம், பெஞ்ச் டைகர் ரிசர்வ், அங்கே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தான். ஒரு காட்டு பன்றி, அந்த காட்டு பன்றியை ஒரு புலி ரொம்ப தூரம் விரட்டிக்கிட்டு வருது. வேகமாக ஓடி வந்துக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு தடுப்பு சுவர் இல்லாத ஒரு ஆழ் கிணறு, அதில் ரெண்டும் ஓடி வந்து விழுந்துட்டு. அந்த வனத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்து மக்கள் ஏதோ இந்த மாரி ஏதோ ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. இந்த மாரி இருக்குன்ட்டு வனத்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. வனத்துறை அங்கே வந்துட்டு பார்க்குறாங்க. முதல்ல வந்து ஒரு தார்பாய் இறக்குறாங்க. இறக்கி அந்த தார்பாயில் ஒரு கூண்டு, ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கூண்டை வந்து இறக்குறாங்க. அந்த கூண்டில் முதல்ல அந்த புலி உள்ளே வருது. புலி உள்ளே வந்தோன்னே அதை மூடிடுறாங்க. மூடிட்டு அந்த கூண்டை வெளியில் எடுத்துடுறாங்க. அதே மாதிரி அதை வெளியில் எடுத்த பிறகு இன்னொரு கூண்டை திருப்பி அந்த கிணற்றுக்குள்ளார இறக்குறாங்க. இறக்கணுன்னா அந்த காட்டு பன்றியும் அந்த கூண்டுக்குள்ளே வருது. அதை மூடி மேலே ஏற்றி ரெண்டு விலங்குகளையும் சேஃபாக ரெஸ்கியூ பண்ணியாச்சு. இப்போ இதில் என்னடா அவ்வளோ பெரிய அதிசயம், இதெல்லாம் நடக்கிறது தானேன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு காட்டு பன்றி ஓடுது, உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு புலி தன்னுடைய இரையை தேடி அது ஓடிக்கிட்டு இருக்கு, விரட்டிக்கிட்டு இருக்கு. ரெண்டும் வந்து ஒரு இடத்துல வந்து விழுந்துடுது. ரெண்டு பேருக்கும் இப்போ கிணத்து உள்ள விழுந்தோன்னே ரெண்டுக்கும் ஆபத்து, ரெண்டுமே ஒரு ஆபத்துல மாட்டிக்கிட்டு அதால மேலே வர முடியல. இப்போ பாருங்க, கிணத்துல விழுந்தோன்னே இந்த புலி அந்த காட்டு பன்றி ஒரு தனக்கான இரைங்கிறதையே மறந்துடுது. காட்டு பன்றியும் நம்மளை விரட்டிக்கிட்டு வந்த ஒரு எனிமி இந்த புலி அப்படிங்கிறதையும் மறந்துட்டு ரெண்டும் சத்தம் போடாமல் சைலண்டாக சண்டை இல்லாமல் ஒன்று ஒன்று அடிச்சிக்காம அந்த இடத்துலயே இருக்கு. ஒரு ஆபத்து வரக்கூடிய சூழ்நிலையில மனிதன் தன்னோட எல்லா விஷயத்தையும் மறந்துடுவான். தன்னுடைய எதிரி யாரு, நண்பன் யாரு, எல்லாத்தையுமே மறந்துடுவான். ஆபத்து, ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் இல்லை அவன் தள்ளப்படுறப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியில வர்றது எப்படி அப்படிங்கிறத மட்டும்தான் அவன் வந்து சிந்திப்பான். வேற எதுவும் எந்த சிந்தனையும் இருக்காது. ஏற்ற தாழ்வு சிந்தனை இருக்காது, எதிரி நல்லவன் கெட்டவன் எந்த சிந்தனையும் இருக்காது. யார் காப்பாத்தினாலும் அதுலேருந்து அவன் வெளியில வர்றதுக்கு அவன் முயற்சி பண்ணுவான். இது ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில எல்லா உயிரினங்களும் செயல்படக்கூடிய வழிமுறைகளை தான் வந்து இந்த புலியும் காட்டு பன்றியும் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வாழ்க்கை பாடம். சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.